கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம், உங்கள் வழக்கை கொண்டு வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பலமான நியாயங்களை வெளிப்படுத்துங்கள் என்று யாக்கோபின் ராஜா உரைக்கிறார். உங்கள் வழக்கை கர்த்தரிடத்தில் கொண்டு வாருங்கள். இன்றைக்கு மனிதர்களுக்கு விரோதமாய், ஊழியர்களுக்கு விரோதமாய், ஊழியங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள் பெருத்து கொண்டு வருகிறார்கள். அப்படிப்பட்ட வழக்குகளை கர்த்தரிடத்தில் கொண்டு போய்விட வேண்டும். நாம் நமக்குள்ளே வைத்து கொண்டு புழுங்கிக் கொண்டிருக்க கூடாது. ஊழியத்திற்கு விரோதமாய் செயல்படுகிறார்களா? சபைக்கு விரோதமாய் செயல்படுகிறார்களா? அப்படிப்பட்டவர்களை நாம் மனதிலே வைத்து அவர்களுக்கு விரோதமாய் செயல்படாதபடி தேவனிடத்திலே அந்த வழக்கை கொண்டு செல்லுவிட வேண்டும். எனக்கு தெரிந்து இன்றைக்கு நீதிமன்றங்களிலே அநேக வழக்குகள் இருக்கிறது. ஏன் கிறிஸ்தவர்கள் கூட நீதிமன்றங்களை நாடி ஓடி தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் நீதிமான், அவரை போல ஒரு நீதிமான் இல்லை. அவர் நியாயாதிபதி. வழக்கை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். வாழ்க்கையில் பிரச்சனையா, ஊழியத்தில் பிரச்சனையா, குடும்பத்தில் பிரச்சனையா, எதுவாயிருந்தாலும் ஆண்டவரிடத்தில் கொண்டு சென்று விடுங்கள், அவர் பார்த்து கொள்வார். மனதிலே வைத்து புழுங்கிக் கொண்டிருக்க கூடாது. எனக்கு தெரிந்து விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு ஊழியர் அவருக்கு குடும்பத்திலே ஏற்பட்ட பிரச்சனையின் நிமித்தம் தற்கொலை பண்ணி கொண்டார். அந்த செய்தி பத்திரிகையிலே வந்ததின் பார்த்து மிகுந்த மனவேதனைப்பட்டேன். பத்திரிகையில் எழுதியிருந்தார்கள், அவர்கள் குடும்பத்தினர் கொடுத்த டார்ச்சரில் அவர் தன் வாழ்க்கையை முடித்து கொண்டார் என்று சொல்லி. ஏன் முடித்து கொள்ள வேண்டும்? கர்த்தரிடத்தில் கொண்டு சென்று விட வேண்டும். ஊழியம் என்றால் என்னவென்றே தெரியாதவர்கள் இருப்பார்கள். ஏன் ஆண்டவர் அநேக இடங்களிலே சொன்னார், உங்களுக்கு சத்துரு உங்கள் வீட்டார் தான்.
உங்கள் வீட்டிலிருந்து தான் சத்துரு கிளம்புவான். அப்படி ஒரு சத்துரு கிளம்பினாலும் நீங்கள் தேவனிடத்திலே அந்த வழக்கை கொண்டு போய்விட வேண்டும். உங்கள் வழக்கை தேவனிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றுதான் கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அந்த ஊழியர் தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டதைப் போல மனிதர்கள் எதிரடியாக செயல்படுகிறார்கள் என்று சொல்லி வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடாது. குடும்பத்திலே பிரச்சனை வருகிறதே என்று சொல்லி வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடாது. தேவனிடத்தில் கொண்டு சென்று விட வேண்டும். தேவன் பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் கூட வழக்கு, பிரச்சனை, கலக்கம், கண்ணீரோடு நிற்கிற மகனே, மகளே, உனக்காகத்தான் இந்த செய்தி. உன்னுடைய வழக்கை கர்த்தரிடத்தில் கொண்டு போய்விடு. கர்த்தர் பார்த்து கொள்வார். உனக்கு விரோதமாய், சபைக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதத்தை கர்த்தர் வாய்க்காமலே போக பண்ணி விடுவார். சத்துரு எப்படியாவது யாரையாவது பயன்படுத்தி ஊழியத்தை கெடுக்கலாம் என்று நினைப்பான், குடும்பத்தை கெடுக்கலாம் என்று நினைப்பான். ஆனால் கலங்கிவிட வேண்டாம். இயேசு உங்களோடு கூட இருந்து அந்த வழக்கை, கெடுதல்களை தேவனிடத்தில் கொண்டு போய்விடுங்கள். அவர் பார்த்து கொள்வார். வழக்குக்காக கவலைப்படாதிருங்கள். வழக்காடுகிறவர்களுக்காக கவலைப்படாதிருங்கள். கர்த்தரிடத்தில் தெரிவியுங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, வழக்கை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி இருக்கிறீர். இன்றைக்கு யார் யார் பிரச்சனைகளினால, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளினாலே, தொழிலில் இருக்கிற பிரச்சனைகளினால, வேலையில் இருக்கிற பிரச்சனையினால வழக்காக மாற்றிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்குமான செய்தியாக ஆண்டவர் சொல்லி இருக்கிறீர். உங்கள் வழக்கை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். ஜெபத்தில் ஊழியத்திற்கு, குடும்பத்திற்கு, பிரயாணங்களுக்கு விரோதமாய் யார் யார் செயல்படுகிறார்களோ அவர்கள் எல்லாரையும் ஜெபத்தில் ஆண்டவரிடத்தில் தெரிவித்து விடுங்கள். அவர் பார்த்து கொள்வார். அவர் நடத்துவார். அவர் அழைத்தவர். அவருக்கு தெரியும் எல்லாவற்றையும் அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். அவருக்கு மறைவான காரியங்கள் ஒன்றுமில்லை. வழக்கை கர்த்தரிடத்தில் கொண்டு செல்லுங்கள். கர்த்தர் பார்த்து கொள்வார். ஜெயமோ கர்த்தரால் வரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.